அதுவும் பத்திரிகையில பார்த்திருக்கிறோம். ஆக சில இடங்களில் இன்று மறைமுகமாக மனிதன் இறைச்சியும் கொடுக்கத்தான் செய்கின்றார். ஆக மனிதன் வாழ வேண்டும் என்றால் இந்த மனித குரங்கு விடவில்லை. அறிவு இன்னைக்கு இறைச்சியாக சாப்பிட்டு மனிதனுக்கு சத்து ஊட்டும் என்ற நிலைகள் மிருக நிலைகளுக்கு மனிதன் அழைத்து செல்கின்றான். விஞ்ஞானி அவன் கண்டுணர்ந்த உணர்வு இங்கே வரப்படும் போது இவன் உடலின் வலுவை காணுகின்றான். ஆக இவன் அறிவை இழந்து விட்டான். இதை போன்ற நிலைகளிலிருந்து நாம் இப்போ மீளுதல் வேண்டும். அப்படி மீள வேண்டும் என்றால் இன்று நாம் நம்முடன் வாழ்ந்து வளர்ந்து உடலை விட்டு பிரிந்து சென்ற அந்த ஆன்மாக்களை வின் செலுத்தல் வேண்டும். ஆகவே அவர் உணர்வுதான் நம்முடன் தொடர் கொண்டிருக்கப்படும் போது நாம் இன்னேறு வெறும் அருள் மகிழ்ச்சி காட்டிய உணர்வின் தன்மை கொண்டு துருவ நட்சத்திரமும் அதனுடைய ஈர்ப்பு வட்டத்தில் இருக்கக்கூடிய சப்தரிஷி மண்டலம் ஆறாவது அறிவு ஏழாவது நிலை இந்த துருவ நட்சத்திரத்தின் ஈர்ப்பு வட்டத்தில் இருக்கின்றது. சூரியன் எப்படி நட்சத்திரமாகி சூரியன் ஆன பின் அதன் வளர்ச்சியில் ஒரு பிரபஞ்சமாக வளர்ந்தாலும் இந்த பிரபஞ்சத்துக்குள் உயிரணு உண்டாக்கி இந்த பிரபஞ்சத்தில் உருவான ஜீவ அணுக்களாக மாற்றி மனிதனான பின் உணர்வின் ஒளியாக மாற்றி இந்த பிரபஞ்சத்துக்கு வரக்கூடிய உணர்வை ஒளியாக மாற்றி கொண்டிருக்கின்றார். அதன் வழி நாம் இணைந்தால் மனிதன் என்ற கடைசி எல்லை அங்கே இருக்கின்றது. ஆகவே இனி பிறவியில்லா நிலைகள் அடைகின்றோம். அதன் வழி நாம் எளிதில் செல்ல முடியும். செல்லும் மார்க்கத்தை தான் விநாயகர் தத்துவத்தை தெளிவாக கொடுத்தது. அதை வேறு வேறு ஆசை காட்டி இந்த உடலின் இச்சைக்கே மாற்றிவிட்டால் மெய்ப்பொருளை காணும் நிலைகளை இழக்கச் செய்தான். ஆக இழந்த நிலைகள் இன்று மீண்டு வர வேண்டும் என்றால் இன்று நாம் சொல்வது நாம் பைத்தியக்காரனாயிடும் போது அந்த அளவுக்கு இன்று அவர் எதோ பதற்றுகின்றார் என்ற நிலை வருகின்றது. ஆக இதை போல நாம் எடுத்துக்கொண்ட சாங்கிய சாஸ்திரங்கள் விடுபட்டால் இது நாளைக்கு பாவம் வந்து சேர்ந்து விடுமோ என்று தப்பவே மீண்டும் தவறும் நிலைகளை தப்பை செய்து கொண்டு இருக்க வேண்டிய உணர்ச்சிகளை தூண்டும் நிலை நிறுத்திவிட்டது. இதிலிருந்து மீள வேண்டும். ஏனென்றால் நாளை வரும் விஞ்ஞான அறிவிலிருந்து நாம் தப்ப வேண்டும் என்றால் இன்றிலிருந்து தொடர்ந்து கொள்ளுங்கள். ஆக இன்று நாம் அது மகிழ்ச்சியின் அருவுணர்வை பெற்றால் இந்த உடலை விட்டு எந்த ஆன்மா பிரிந்தாலும் தன் குடும்பத்தை சார்ந்தவராக இருந்தால் இந்த உடலை விட்டு பிரிந்து சென்ற அந்த ஆன்மாவை அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணைந்து உடல் பெறும் உணர்வுகள் கரைந்து பெருவீடு பெருநிலை, பெருவீடு என்றால் இன்றுமே அழியாத வளர்ந்து கொண்டே இருக்கும். பெருவீடு பெருநிலை என்ற நிலை அடைந்து அழியா ஒளி சரீரம் பெற்று பிறவியில்லா நிலைகள் அடைய வேண்டும் என்றும் நாம் எண்ணுதல் வேண்டும். நம்முடன் கலந்த உணர்வின் தன்மை அங்கே சென்ற பின் நம்முடன் பழகி உறவின் தன்மை கொண்ட இந்த உணர்வுகள் நாம் எண்ணும் போது அங்கே தொடர் கொள்ளுகின்றது. ஆகவே நமக்குள் பழகிய மகிழ்ச்சி பெறும் செய்யும் உணர்வு தான் அங்கே நிலைக்கிறது. இந்த உணர்வின் தன்மை கொண்டு நாம் எண்ணினோம் என்றால் நாம் அந்த உணர்வின் தொடர் கொள்ளுகின்றது. இந்த வாழ்க்கை வரும் தீமைகளை அகற்றும் வல்லமையும் பெறுகின்றோம். ஆக முன்னோரை நாம் முன் செலுத்தினால் பின் அந்த உணர்வின் தொடர் வரிசையில் நாம் வர முடியும். ஆகவே நான் இதை நாம் இன்று இன்றைய நிலைகளில் உடலை விட்டு பிரிந்து சென்ற நம்ம குலதெய்வமான உயிரான்மாக்களை வின் செலுத்துவதும் நம்முடன் பழகிய நண்பர்கள் எத்தனை வகையில் பழகுவோம். குடும்பத்தில் வெறுப்பு இருக்கும், ஆனால் நண்பன் என்ற நிலையில் பாசம் இருக்கும். பாசத்தின் நிலை வரும்போது அவர் குடும்பத்தில் துன்பம் என்ற நிலை வரப்படும் போது ஆனால் அந்த குடும்பத்தை விட்டு இந்த ஆன்மா பிரியும் போது பாசம் என்ற உணர்வு அங்கு அதிகரித்து விட்டால் அந்த ஆன்மா நம்மிடம் வந்துவிடும். ஆக அவர் எப்படி அந்த குடும்பத்தில் பல சிக்கல் பெற்றாரோ அவர் இறந்த பின் அவருடைய நண்பர்கள் பழகிய பின் பார்க்கலாம், இவர் குடும்பங்களில் பல இன்னல்கள் வரும், அவர் பட்ட தொல்லைகளும் இங்கே மறைமுகமாக இயக்கும். இந்த உணர்வின் தன்மை அதுகொண்டு இந்த உண்மை ஆன்மா இங்கே வந்துவிடும், இந்த உணர்வின் தன்மை வளர்த்துவிடும். ஆனால் மனிதனாக அதுவும் பிறக்காது, நம்மை மனிதனாகவும் ஆகக்கூடாது. ஆக உணர்வின் ஆசைகள் இங்கே வருகின்றது. அத்தகைய நண்பர்கள் இருப்பினும் எங்களுடன் பழகிய நிலைகள் கொண்டு உடலை விட்டு பிரிந்து சென்ற அந்த ஆன்மாக்கள் அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணைந்து உடல் பெறும் உணர்வு கரைய வேண்டும் என்று இந்த உணர்வினை, ஏனென்றால் அவர் உணர்வு உண்டு, அதன் வலு பெற்றிருக்கும் இடைமறித்து அந்த உணர்வுகளை அங்கே வெண் செலுத்த வேண்டும். அங்கே செலுத்தினால் இந்த கரைந்து விட்டால் காலை சூரிய உதயத்தின் தன்மை கொண்டு இதை கவர்ந்து சென்று விடும். ஏனென்றால் அங்கு மனிதர்கள் இல்லை, விஷத்தை பிரித்ததுதான் உண்டு. ஆக எது வெளிப்பட்டது அந்த காந்தப்புலனர் கவர்ந்து அதை ஈர்த்து தனக்காக செல்லும் பாதையில் இது ஓசான் தடையோடு இணைத்து விடுகின்றது. ஆக மீண்டும் இந்த பூமியின் தன்மை சுழற்சியாகும் போது தனக்கு தேவைப்பட்ட அளவை இங்கே கொண்டு வருகின்றது. ஆக இங்கு சுத்தப்படுகின்றது. மீண்டும் இது பல கலவைகள் கொண்டு கலவையுடன் கலந்துதான் இங்கே வரும். ஆக மனித உணர்வின் உணர்ச்சியில் இங்கே இழந்துவிடும். ஆகவே இதை போன்ற நிலையிலிருந்து நாம் மீள்தல் வேண்டும். இயற்கையின் உண்மை நிலைகள் உணர்ந்த நாம் இனி இந்த விஞ்ஞான உலகில் வாழும் நாம், அஞ்ஞான வாழ்க்கை வாழும் நாம், மதத்தின் அடிப்படையில் கடவுள் என்ற நம்பிக்கை வாழும் நாம், ஆக கடவுள் செய்வான் என்று இன்றும் இந்த நம்முடைய நிலைகள் எப்படி விஞ்ஞான அஞ்ஞான வாழ்க்கை வாழ்கின்றானோ கடவுள் செய்வான் என்ற நம்பிக்கையில் நாம் இன்றும் மனிதன் அஞ்ஞான வாழ்க்கையில் வாழ்ந்து, ஆக நாம் செய்யும் நிலை கடவுளுக்காக வேண்டி என்ன பொருளை கொடுத்தால் அவன் நமக்கு செய்வான் என்றும், இப்படித்தான் கடவுளுக்காக நாம் படைத்து பற்ற உணவுகளை அவனுக்கென்று கொடுத்துவிட்டு அவன் பேரை சொல்லி நாம் உணவு உட்கொள்ளலாம் என்ற நிலைகளும் சிலர் உண்டு. ஆக இந்த கடவுளுக்காக என்று பல உயிர்களை பலியிட்டும் அவனை சாந்தப்படுத்தி தான் உணவை கொண்டு ஆக அவனை மெச்ச வைத்து நான் மெச்ச என்று உலகில் உள்ள அனைத்து நிலைகளும் இன்று ஒவ்வொரு நிலைகளும் வருகின்றது. ஆக அவனுக்கு அதை கொடுத்து விடு, நீ எடுத்து விட, ஆகனால் உனக்கு இந்த பாவம் இல்லை என்ற நிலைகள் கொண்டுதான் என்று நினைக்கின்றோம். எந்த உணர்வின் தன்மை அணுக்களை நமக்குள் சேர்க்கின்றோமோ இந்த உணர்ச்சி அணுக்களாக மாறும்போது இந்த உணர்வின் நினைவலைகளே வருகின்றது. உடலை விட்டு சென்ற பின் உயிர் நீ எதை விரும்பி சாப்பிட்டாயோ அவன் உடலை நீ புகு, நீ அதுவாகு என்ற நிலைகள்தான் உணர்வுக்கொப்பதான் இயக்கத்தின் நிலை வருகின்றது. உயிரோட வேலை தொடர்ந்ததை உருவாக்குவதும் உணர்வின் தன்மை அந்த உணர்வால் இயக்குவதும். சூரியன் எப்படி தான் காந்த இயக்கத்தை இயக்கும் போது அதனை கவர்ந்த உணர்வுகள் எதுவோ அதனுடன் இணைந்த காந்த புலன் கொண்டு இணைந்ததை வைத்து இணைந்ததை கொண்டே அந்த உணர்வின் தன்மை வளர்கின்றது தாவர என. இதே போலதான் நமது உயிரும் தன் நுகர்ந்த உணர்வை அணுவாக மாற்றுகின்றது, அதன் வழியே நம்மை செயல்பட்டுகின்றது. மனிதனான நாம் இதை போல தீமைகளிலிருந்து விடுபட வேண்டும். கடவுளுக்கு நாம் மற்ற உயிரினங்களை பலி கொடுத்து அவனை மெச்ச வைத்து அதை நாம் உணவாக கொண்டால் நமக்கு பாவமில்லை என்ற நிலைகள் செய்வது எத்தனையோ நிலைகள். ஆகவே நமக்குள் ஆழ்வன் உயிர் அந்த உணர்வை நுகர்ந்தால் நமக்குள் என்ன செய்கிறது என்று சற்று சிந்தித்து பாருங்கள். ஆகவே மனிதனான பின் ஆக உணவின் தன்மை கடவுள் நமக்காக படைத்தான் என்ற நிலையில் அது புசிப்போரும் ஏராளம் உண்டு. கடவுளுக்காக வேண்டி எனக்கு காத்தான், அதுக்காக வேண்டி கடவுளுக்கு மற்ற உயிரினங்களை பலி கொடுத்தேன், ஆக அவன் மெச்சினான், அதுக்காக வேண்டி அதை நான் உடலை பறிக்க வேண்டேன் என்று உலகம் முழுவதுக்கும் தவறான நம்பிக்கை தவறான செயல் கொண்டு மனிதனுடைய நிலையை சிறை குறையும் நிலைகளுக்கு ஆக ஆச்சாரங்கள் அனுஷ்டானங்கள் ஆக இதை நிலை கொண்டு அரசன் காட்டிய வழிகளிலே தான் நாம் செல்லுகின்றோம். ஆனால் மீள முடியவில்லை. இன்று யாகசாலைகளில் அன்று மனிதனை பொசிக்கினார்கள் உலகில் உள்ள அனைத்து மதமும். இன்றும் காலம் உண்டு விஞ்ஞான அறிவு கொண்டாலும் இந்த ஒவ்வொரு நாட்டிலே இந்த நாட்டுக்காக பெண்ணை தனக்குள் கொண்டு மலை மீது இருந்து இறைவனுக்கு எதினால் மற்ற இருக்கும் மக்கள் பாதுகாப்பான் என்ற நிலைகள் மலை உச்சியில் இருந்து பெண்களை கீழே தள்ளி விடுவதும் அதுக்கு வேண்டிய உணவை கொடுப்பதும், ஆக நீ ஆண்டவனிடத்தில் என்னை பாதுகாத்தான் என்று நீ சொல்லு, ஆக அவன் மெச்சிக்கொள்வான் என்று உணவை நல்ல நிலைகள் கொடுத்து அழகாக அலங்கரித்து மலை உச்சியிலிருந்து தள்ளுவோர் உண்டு. இதை போலதான் அந்த காலத்தில் பெண்களின் இயக்க உணர்வின் தன்மை வளர்க்கும் தன்மை ரொம்ப யாகசாலையில் பெண்களைத்தான் பொசிக்கினார்கள். அதன் உணர்வு ஒளியில்தான் தனக்குள் எடுத்து தன்னுடைய உணர்வின் தன்மை கரு வித்தைகளுக்கு பயன்படுத்துகின்றனர். இதை போல அரசனான பின் இந்த தாய்மையை உணராதபடி செய்த உணர்வுகள் அந்த பாவத்தின் எல்லைகளிலே நாம் இருக்கின்றோம் என்ற நிலைகள் மறந்திட வேண்டாம். ஆகவே இதை போல பல உணர்வின் தவறின் நிலைகள் செய்த உலகில் மதங்கள் அனைத்தும் உண்டு. ஆக மற்ற பெண்ணின் நிலைகள் உணர்வின் தன்மை ஓதப்பட்டு உணர்வின் தன்மை அழிக்கப்படும் போது உணர்வு மீண்டும் எடுக்கப்படும் போது வருகின்றது. இதை போன்ற யாகம் வேள்வி இருந்தாலும் ஒவ்வொரு துறையில் ஒவ்வொரு விதமாக இருக்கின்றது. ஆக மலை உச்சியில் தள்ளுவதும் பாதாளங்களை தள்ளுவதும் படைத்த பின் மூச்சு திணற வைப்பதும் மூச்சு நிலை ஆண்டவனுக்கு அவனுக்கு கொடுப்பது என்றும் ஆக தாய்மைகளைத்தான் இந்த நிலைகள் செய்கின்றன. ஆக இதை போன்ற நிலைகளிலிருந்து சென்ற நிலைகள் பாவத்தின் எல்லைகளில் என்று இருக்கின்றோம். அனைவரும் நரக வேதனைப்படும் நிலைகளும் ஆக அசுர உணவு கொண்டு தாக்கி நமக்குள் மடிந்திடும் நிலையும் நிம்மதி இழந்திடும் நிலைகளே தான் வருகின்றது. இரண்டாயிரத்து நான்குக்குள் இந்த நிகழ்ச்சிகளை சந்திக்கலாம். இதை போன்ற நிலைகளிலிருந்து நம்ம எரியாது புகுந்த தீமைகளை அகற்ற அருள் உணர்வை நமக்குள் நுகர்ந்து அந்த தீமை நிலைகளை கருக்கிடல் வேண்டும். ஆக கணவன் மனைவியும் காலை துருவ தியானத்தில் எடுத்துடல் வேண்டும். ஆக துருவ மகிழ்ச்சியின் சக்தி நான் பெற வேண்டும், என் மனைவிக்கு கிடைக்க வேண்டும், அந்த அருள் சக்தி பெற வேண்டும், அருள் அருள் உணர்வு எனக்குள் படர வேண்டும். அறியாது சேர்ந்த எனக்குள் தீய நோய்கள் இருந்தாலும் மகிழ்ச்சியின் அருள் சக்தி என் மனைவி பெற வேண்டும். அந்த அருள் உணர்வு எனக்கு அந்த கடும் நோய்களை நீக்கும் அருள் சக்தியாக எனக்குள் வளர வேண்டும். இதை போல உணர்வை தனக்குள் வளர்த்து உணர்வின் எண்ணங்கள் எதுவோ அது உணர்வின் தன்மை தனக்குள் வளர்ச்சி அடைகின்றது. அது உணர்வின் தன்மை பெருக்கி இந்த வரும் நம்மை எரியாது சேர்ந்த தீமைகளிலிருந்து நீங்கள் விடுபட வேண்டும். ஆக இந்த உடலை விட்டு பிரிந்து சென்றால் அடுத்த மனிதன் என்ற நிலை இல்லாது என்றுமே இனி ஒரு பிறவி இல்லாது என்ற உயிருடன் ஒன்றி கணவன் மனைவியும் இருவுயிரும் ஒன்றாகி ஒளியாக மாற்றிடும் நிலை பெற வேண்டும். ஆகவே இதை நீங்கள் பெற வேண்டும் என்றுதான் இன்று அந்த அருள் சக்தி பெற நம்முடன் வாழ்ந்த வளர்ந்து உடலை விட்டு பிரிந்து சென்ற நிலை காலத்தால் மறந்திருந்தாலும் இந்த விஞ்ஞான நிலைகள் அதை மாற்றியிருந்தாலும் மெய்ஞான உணர்வை இன்று நாம் கவர்ந்து மெய்ஞான வாழ்க்கைக்கு நாம் செல்வோம். மெய்ஞான வடிவா நாம் நஞ்சினை வென்றிடும் உணர்வை பெறுவோம்.
ஆக விஞ்ஞான வாழ்க்கையால் மனிதன் உணர்வை மாற்றிடும் நிலைகளிலிருந்து மீள்வோம். ஆக பக்தி என்ற நிலைகள் நமக்குள் எந்த ஆண்டவன் செய்வான் என்ற நம்பிக்கையில் தவறுகளை செய்து ஆண்டவனிடம் வரம் கேட்போம். ஆண்டவனிடம் வரம் கேட்கும்போது ஆண்டவனுக்காக மற்ற உயிர்களை பலி கொடுத்து வேண்டுபவனும் ஆக அசுர உணர்வு கொண்டு வேண்டியது அதன் உணர்வின் தன்மை பெறுகின்றது. இதுவும் அஞ்ஞான வாழ்க்கைதான். மெஞ்ஞான வாழ்க்கையில் அருஞானிகள் காட்டிய வழிகள் செல்வோம். இனி அருள் மகிழ்ச்சியின் வாழ்க்கை வட்டத்தில் நாம் செல்வோம். நம்முடன் வாழ்ந்து உடலை விட்டு பெரும் சென்ற அந்த ஆன்மாக்களை அறிந்தோ அறியாதோ அவர்கள் சேர்ந்த உணர்விலிருந்து மீட்ட நாம் மகிழ்ச்சியில் காட்டிய அருள்வழியில் நமக்குள் வளர்ப்போம். இதன் துணை கொண்டு அவர்கள் திரையில்லா நிலைகளை செய்வோம். ஆக சப்தரிஷி மண்டலத்துடன் இணை செய்து உடல் பெறும் உணர்வு கரைத்துவிட்டு நம்மை வாழ்க்கை அடக்கி அந்த உயிருடன் ஒன்றிய மகிழ்ச்சி பெறும் உணர்வின் தன்மை ஏகாந்த நிலை பெறும் அந்த ஏகாந்த வாழ்க்கை வாழும் அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் நினை செய்வோம் என்று சொல்லிக் கொண்டு இப்போது நாம் தியானி. இப்ப இங்கிருந்து வேணும்னா என்ன செய்து பாருங்க, காசியில கொண்டு போய் இந்த எலும்பு கரைக்கணும்னு சேர்த்து வச்சிருந்து கோடி லட்சக்கணக்கில் சேர்த்து கொண்டு போய் இங்கிருந்து கூட்டமா கொண்டு போய் அவர் கையில கொடுத்து மந்திரத்தை ஓதி அவருக்கு காசை கொடுத்து போட்டு கொண்டு போய் கங்கையில பாவத்தை போக்குவாங்களாம். இங்கே பாவத்தை போகணும், இந்த வீட்டுக்காரர் வந்து சாபத்தை நிலைகள் வந்துவிடும் என்ற நிலை இன்று அந்த குடும்பத்தார் அந்த குடும்பத்தில் வாழ்ந்த நிலைகளிலிருந்து அவர்கள் எண்ணத்துடன் தொடர்பொண்டால் ஒளியின் சரீரமானால் அந்த உணர்வின் தன்மை பெற முடியும். இங்க என்ன செய்யணும், உடனே பாவத்தை போக்குறதுக்காகவே நீங்க வந்தாச்சுன்னு சாமி கிட்ட காசை கொடுத்தா சாமி மேலே ஏற்றுவான்னு நம்பிக்கையில இருக்கணும். நான் காசை வாங்கிட்டு மேலே ஏற்றுறதுன்னா முடியும். உங்க உணர்வுடன் கொண்ட உணர்வின் அருளை உங்களுக்குள் பெறுங்க. அந்த வலியின் தன்மை வந்து எல்லோருடைய நினைவில் கொண்டு இந்த வலியின் தன்மை கொண்டுதான் அங்கு உண்ட வேண்டும். அவன் செயல்படுத்துவதற்குத்தான் காலத்தால் மறைந்து விட்டது. இதே போல ஒரு குடும்பத்தில் உடல் விட்டு பிரிந்து சென்றால் குடும்பத்தார் அனைவரும் அந்த குடும்ப மகிழ்ச்சியின் அசக்தி நான் தர வேண்டும், என் ஜீவான்மா தர வேண்டும், என் ஜீவான்மாக்கள் தர வேண்டும், எங்களுடன் வாழ்ந்து வளர்ந்து இந்த உடலை விட்டு பிரிந்து செல்லி இந்த ஆன்மா அந்த சப்தரிஷி மண்டலத்தில் இணைந்து உடல் பெறும் உணர்வு தர வேண்டும். ஆக ஒளியின் சரீரமாக என்றும் ஏகாந்த நிலைகள் தர வேண்டும். இந்த வாழ்க்கைக்கு பட்ட துன்பங்கள் போதும், அருள்ஒளி சுடராக என்றும் ஐயா நிலையாக பேரின்ப பெருவாழ்வு வாழ வேண்டும் என்று அவர்களை சொல்ல வேண்டும். அந்த உணர்வின் தன்மை உண்டினால் அதன் தொடர் வரிசை வரும். எண்ணி இயங்கும் போது அந்த உணர்வின் தன்மை பெற முடியும். இதுதான் அன்று ஞானி காட்டிய வழிகள். என்று சோற்றுக்காக பார்க்கும் வழிகள் சென்றால் அவன் வழியில் இன்றும் நாம் மீண்டும் நரக வேதனை சந்திக்கும் மாடு மாடாகவும் மற்ற நிலைகள் நாம் பிறந்ததாகும். போகும்போது சில இடங்களில் கோழி குஞ்சை கொண்டு சேர்த்து கொண்டு போவாங்க. நீ சோகம் இல்லாத அதையும் சேர்த்து கொண்டு போ, பாவத்தை நீ சேர்த்து கொண்டு போக. இதுக்காக வந்து அடுத்தவங்க செத்துறக்கூடாது. நீ போற ஒரு கோழி குஞ்சு அடிச்சுட்டு நீ இதோட போயிருந்த ஆசையோட இந்த மற்றவங்களை நீ கொண்டு போடாதுன்னு இந்த மாதிரி பாவங்களை போக்கக்கூடியவங்க நிறையா இருக்கும். இதை போன்ற நிலைகளிலிருந்து மாற வேண்டும்.
இந்த உடல் நீடித்த நாள் எதுவும் இருப்பதில்லை. ஏனென்றால் நூற்றி இருபது வருடம் வாழ்கின்றோம், பின் நாம் எங்கே செல்லுகின்றோம்? இந்த உடலில் எந்த உணர்வின் தன்மை வளர்த்தமோ அந்த உணர்வுக்கொப்ப அடுத்த உடலை பெறச் செய்கின்றோம். ஆகவே நாம் இப்போது எதை செய்ய வேண்டும்? அந்த ஒளி பிறவியில்லா நிலைகள் அடைந்த அருள் உணர்வின் தன்மையை தனக்குள் சேர்த்து இந்த வாழ்க்கையில் இதை அதிகமாக சேர்த்தால் நாம் அடுத்து பிறவியில்லா நிலைகள் அடையலாம். மனிதன் இந்த உயிர் மனிதனாக உருவாக்கிய பின் நாம் அடுத்த உடல் பிறவியில்லா நிலைகள், இந்த உயிரே ஒளியின் நிலையாக இந்த உடலின் உணர்வு ஒளியாக மாற்றுவதே கடைசி நிலை. ஆக இந்த நிலை மாற்றிவிட்டால் அகன்ற எண்ணத்தில் ஏகாந்த ஏகாதசி என்று சொல்லுகின்றமே, ஏகாந்த வாழ்க்கை எதுவுமே தடையில்லாத நிலைகள் கொண்டு என்றும் ஒளியின் சரீரமாக வாழ்வது. இதை அக்காலத்தில் மெய்ஞானிகள் காட்டிய மெய் உணர்வை காலத்தால் இந்த உடலின் இச்சைக்கு மாற்றப்பட்டது. ஆனால் மெய் உணர்வை மறைக்கப்பட்டது. இன்று நாம் ஆண்டவனை தேடி அலைகின்றோம். நம்மை ஆளுபவன் நமது உயிரே. நாம் எண்ணீரை உருவாக்கி உடலாக்குவது நமது உயிரே. உடலுக்குள் இருக்கும் அனைத்து குணங்களும் ஆள்வதும் அவனே. நாம் எந்த குணத்தை நாம் எடுகின்றோமோ அது ஆள தகுதி பெற்றது நமது உயிரே. அருள்ஒளியின் உணர்வை ஆறாவது அறிவு கொண்டு நமக்குள் அருள்ஒளி சுடர் பெற வேண்டும் என்ற உணர்வை நமக்குள் அணு அணுவாக சுவாசித்தால் இது கணவனும் மனைவியும் இருவரும் நுகர்ந்து உணர்வின் அணுவாக உருவாக்குதல் வேண்டும். இவ்வாறு உருவாக்கிவிட்டால் இனி பிறவியில்லா நிலைகள் என்ற நிலையை இதனின் நிலைகள் இந்த உயிர் அதை ஆளும். அதே சமயத்தில் அந்த உயிர் என்ற நிலைகள் இந்த உணர்வு ஒளியின் சரீரமாக அந்த உயிரின் நிலை கொண்டு உயிராக ஒன்றி வாழும். ஆகவே இந்த கணவன் மனைவியும் இந்த நிலை பெறுவதே மனிதன் நிலை பெற்ற பின் தான் இந்த உணர்வை இயக்கும், உருவாக்கும், ஒன்றிடச் செய்யும் உணர்வு பெறுகின்றது. ஆகவே இந்த மனித வாழ்க்கையில் நாம் பெற வேண்டியது எது? இனி பிறவியில்லா நிலைகள். பிறவியில்லா நிலைகள் அடைந்த அந்த உணர்வுகளை நமக்குள் நுகர்ந்தால் இந்த வாழ்க்கையில் வரும் தீமையை பற்றற்றதாக மாற்றிவிடும். ஆக அருள்ஒளியை நாம் பற்றுடன் பற்றி வாழ்தல் வேண்டும். என்றுமே மகிழ்ச்சியின் சக்தி என் உடலை பெற வேண்டும் என்று பற்றுடன் வாழ்ந்தால் அது உணர்வின் தன்மை தீமை என்றே பற்றற்றதாக மாற்றிக்கொண்டீர்கள். ஆக அருள் மகிழ்ச்சி உணர்வை பற்றுடன் பற்றுவோம், அருள் வாக்கி வாழ்வோம். பகமை என்ற உணர்வை பற்றற்றதாக மாற்றி அருள் சுடரான மகிழ்ச்சி அவ்வட்டத்தில் வாழ்வோம் என்று பிரார்த்தித்து இதை நிறைவு செய்கிறேன். நீங்கள் எண்ணுயிரை உருவாக்குவது உயிர், உடலாக்குவது உயிர். மீண்டும் அதை நினைப்படுத்தும் போது அதனை இயக்கி காட்டுவதும் உயிரே. ஆக இதில் எந்த குணத்தை நாம் அதிகமாக நேசிக்கின்றோமோ அந்த உணர்வே உடலின் வாழ்க்கை கடைசி முடிவாகின்றது. இதில் எந்த குணத்தின் தன்மை நாம் குறைக்க முற்படுகின்றோமோ இந்த வாழ்க்கையில் தீமைகளை கழித்து விடுவோம் என்ற நிலை. ஆகவே நமது வாழ்க்கையில் அருள்ஒளியின் உணர்வை நமக்குள் உணவாக்கி அதன் நிலையை நமக்குள் பெருக்க எண்ணினால் அந்த அருஞானிகள் பிறவியில்லா நிலைகள் அடைந்தது போன்று நாம் எண்ணீரை உருவாக்குவதும் அதை ஆள்வதும் நமது உயிராகும். ஆண்டவனாகவும் உருவாக்கும் நிலைகளாகும் போது நாமே உலகை ஆளும் உணர்வும் ஒளியாக மாறி விடுகின்றது. நான் என்ற நிலைகள் வருகின்றது. இப்ப நான் என்ற நிலைகள் நான் செய்தேன் நான் செய்தேன் என்று உணர்வுடன் ஒன்றிய உணர்வே செயல்படுகின்றது. உயிரும் உணர்வும் ஒன்றாகும் போது நாம் என்ற நிலைகள் என்றும் ஒளியான நிலைகள் அடைகின்றது. ஆகவே கணவன் மனைவி என்ற இரண்டரை கலந்திட போகும்போது நாம் என்ற உணர்வின் தன்மை ஒளியாக மாற்றிடும் நிலை பெறுகின்றது. அருள்வழி செல்வோம். ஆக இருளை அகற்றும் ஆற்றலை பெறுவோம்.